தற்போது திருப்பரங்குன்றத்தில் அமலில் உள்ள நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை ரத்து செய்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் தீபம் ஏற்றவும் நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை.
ஒரு மனுஷன் வாழ்க்கையில சோகம் இருக்கலாம், சோகமே வாழ்க்கையா இருந்தா அழுகாம என்ன பண்ண முடியும்?
விவரம் கேட்டா அதை சொல்லு, விளக்கண மாதிரி தத்துவம் பேசிட்டு இருக்காத.
இன்னைக்கு எம் கே stalin அவர்கள் தூங்கி எந்திரிச்சு திடீர்னு ஒரு ஞான உதயம் வந்திருக்கும் பொழுது ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க ட்விட்டர். அது என்ன அப்படின்னா, மதுரை மக்களுக்கு தேவையானது வளர்ச்சி அரசியலா அல்லது டேஷ் அரசியலா?
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ஒரு சிஎம் தரம் தாழ்ந்து பிளக்கா பையன் மாதிரி ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்காரு.
மதுரைக்கு என்ன தேவை? வளர்ச்சி அரசியலா ஆர் டேஷ் அரசியலா? நான் கேட்கின்றேன், இது ஒரு முதலமைச்சர் போடுற ட்வீட்டா?
உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
மெட்ரோ ரயில், எய்ம்ஸ், தொழிற்சாலைகள், இதுதான் மதுரைக்கு தேவையான மக்கள் கேட்பது.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இந்தியாவின் அசுத்தமான நகரங்களின் பட்டியலில் தமிழ்நாட்டின் மதுரை முதலிடம் பிடித்திருக்கிறது.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
ஸ்வச் பாரத் திட்டத்தின் ஒரு பகுதியாக நடைபெற்ற கணக்கெடுப்பின் அடிப்படையில்
தூய்மை, சுகாதாரம் மற்றும் கழிவு மேலாண்மை போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு வெளியிடப்பட்டுள்ளது.
இதில் முதலிடத்தில் மதுரையும் இரண்டாம் இடத்தில் லூதியானாவும் உள்ளன.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
மதுரை மக்களுக்கு தேவையானது வளர்ச்சி அரசியலா அல்லது டேஷ் அரசியலா?
ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
சிஎஸ்எஃப் அன்னைக்கு ஒருவேளை நான் போறேன்னு சொல்லியிருந்தா மாநில அரசினுடைய காவல்துறைக்கும் சிஎஸ்எஃப்க்கும் கை கலப்பு வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய தலைகுனிவாக நம்ம மாநிலத்துக்கு ஏற்பட்டிருக்கும்.
இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
அவங்க பின்னாடி போயிட்டாங்க. சரி, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கா, நாங்க மதிக்கிறோம், பின்னாடி போயிட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு நீதியரசர் சொல்லியிருக்காங்க அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரே ஃப்ராடு.
அடேங்க அப்பா, கேப் மாறி மொல்ல மாறி முடிச்சவிக்கி இவங்களையெல்லாம் நான் தனித்தனியா தான் பாத்திருக்கேன். ஆனா மொத்த உருவத்துல இன்னைக்கு தாண்டா சாமி நான் பாக்குறேன்.
இவ்வளவு கேலி கூத்தாக்கி விட்டு மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு போவோம், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்போம்.
தமிழகத்தில் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல செருப்படி வாங்கினது பத்தாது, நான் வந்து தலைகீழாதான் சம்மர் அடிப்பேன் அப்படின்னு கவுண்டமணி அவர்கள் சொல்ற மாதிரி நான் டெல்லியில போய் செருப்படி வாங்கி தான் அடங்குவேன் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப உறுதியாக நிக்கிறாங்க தமிழக அரசு.
ஏதோ வெறுங்கையோட திரும்பி போறோம்னு ரொம்ப சங்கடப்படுறேன். ரெண்டு ஊமை குத்தா குத்து விரட்டி விட்டுருக்கேன்.
சரி.
தீபம் ஏத்தலான்னு உயர் நீதிமன்றமே சொன்னதுக்கு அப்புறம் அறநிலையத்துறைக்கு என்ன பிரச்சனை? ஏன் உங்களுக்கு சிறுபான்மையினரோட ஓட்டு மட்டும் போதுங்களா? எங்களை எல்லாம் பார்த்தா எப்படிங்க இருக்கு?
என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இந்த பாரு, படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
முதல் உத்தரவு வந்தப்ப உங்க கூட்டணி கட்சியெல்லாம் சொல்ற கதை, இந்த கலவரம் வந்துருங்கிற கதைக்கு ஏற்ப உத்தரவை அவமதிச்சீங்க. ரெண்டாவது உத்தரவு வந்து மனுதாரரே தீபம் ஏத்தலான்னு சொன்னதுக்கு அப்புறம் கலெக்டரை வச்சு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டீங்க. அசிங்கமா இல்ல?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
ஏங்க, இந்து மக்கள் காசுல செயல்படுற அறநிலையத்துறை யாருக்காக வேலை செய்யுதுன்னு எனக்கு தெரியல. உங்களை ஒண்ணும் இந்து மக்களை தூக்கி தலையில வச்சு கொண்டாடுங்கன்னு நான் சொல்லல. ஒரு கிறிஸ்துவனின் உணர்வுக்கு எப்படி மதிப்பு கொடுக்குறீங்களோ அப்படி எங்க உணர்வையும் மதிங்கன்னு தானே சொல்றோம்.
என்னடி?
என்ன திருமாவளவன் அண்ணே, ஏதோ கலவரத்தை தடுக்கிறதுக்காகவும்
முதல்ல கலவரத்தை நடத்தணும்,
கலவரம் இல்லாத ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்குறதுக்காகவும் போராடின தமிழக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் பாராட்டுக்கள்லாம் போட்டு பயங்கரமா கருத்துக்கள்லாம் வெளியிட்டு இருந்தீங்க. ஆனா செருப்புல சாணியை முக்கி அடிக்கிற மாதிரி நீதிமன்றம் உங்க மூஞ்சி மேலேயே அடிச்சுட்டாங்களாமே.
உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
டேய், இந்த அஞ்சாவது வாரம் அழிஞ்சு போம்டா. டேய், பேசிக்கிட்டு போய் வாயில அடிக்கிறீங்களா? டேய், டேய், அளவாடா இருக்கே டேய்.
அதாவது கலவரத்தை பத்தி எல்லாம் வந்து சிறுத்தை குட்டிங்கெல்லாம் பேசுறீங்கன்றத பார்க்கும்போது ரொம்ப வேடிக்கையா இருக்குது. ஏன்னா கலவரத்துக்கு இன்னொரு பேரே விசிகா, விசிகாக்கு இன்னொரு பேரே கலவரம். அந்த மாதிரிதான் உங்களுடைய அரசியல் நடப்பு இருக்குது.
நீ முழுமையான விடுதலை சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது பத்து வழக்குகள் பதிவாக வேண்டும்.
நாயரே, டெலிபோன்ல செருப்பால அடிக்க முடியாதுங்கிற தைரியத்தில் தானே இப்படி பேசுற.
அதுலயும் முக்கியமா மத நல்லிணக்கத்தை பத்தி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்க வாயே திறக்க கூடாது. ஏன்னா ஒரு மதத்தை தாழ்த்தி பிற மதத்தை உயர்த்தி பேசக்கூடிய ஒரு கட்சியை வந்து கூட்டணியில வச்சுக்கிட்டு
நூறு வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன்.
நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோயில்.
டேய் கோபால், சைலண்டா.
ராமர் தடவியதால் அணிலுக்கு மூன்று கோடு இருக்கிறது என்று சொன்னால் சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
ஹிந்து மதத்தை மட்டுமே இழிவுபடுத்தி பிற மதங்களுக்கு மட்டுமே கொடி பிடிக்கணும்னு நினைக்கக்கூடிய திமுக அப்படிங்கிற அந்த தீய மூக்கா கிட்ட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கெல்லாம் மத நல்லிணக்கத்தை பத்தி எல்லாம் பேசாதீங்க. அதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது.
உட்காந்துட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்களை பிறக்கும் போது ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கெல்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்டைக்குள்ள ஒழுங்கா இருக்கணும். சும்மா இங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு கூடாது.
பட்டியலின மக்கள்னு சொல்லக்கூடிய அந்த மக்களுடைய வாக்குகள் எல்லாம் பொய் சொல்லி உயர்த்த போறோம், வளர்ச்சி கொடுக்க போறோம்னு சொல்லி அந்த மக்கள் என்னமோ அதே இடத்துலதான் இன்னும் இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனா அவங்கள வச்சு நீங்க நல்லா சம்பாதிச்சு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கலவரம் கிளவரம் எல்லாம் பேசுறதுக்கு இம்மஞ்சலிக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது.
செடிக்கும் இல்ல சொல்றேன். ஏன் அவனை மட்டும் கூப்பிடுத? உன் பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் கூப்பிடு. நான் உன்னை அடிச்சிட்டேன்னு அவங்க கிட்ட போய் சொல்லு.
மத நல்லிணக்கத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஏன் நீங்க கூட ஒரு கோயிலுக்கு போய் திருநூறு அழிச்சிட்டு வந்த லட்சணம் எல்லாத்தையும் ஒரு வாட்டி யோசிச்சு பார்த்துட்டு நல்லிணக்கம் அப்படின்னா என்னங்கிறதுக்கு அர்த்தத்தையும் படிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்க இந்த கருத்து தெரிவிக்கிற வேலையெல்லாம் பாருங்க மிஸ்டர் திருமாவளவன்.
பொம்பளையா இருந்தாலும் நல்ல செருப்பால் அடிச்ச மாதிரி செஞ்சுட்டாங்க ஐயா.
சூடு பறக்க அந்த அம்மா கேள்வி கேட்டாங்கல்ல, கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம ஜட மாதிரி நிக்கிறான்.
அதாவது நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை வச்சு திட்டமிட்டு இந்த கலவரம் ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க திருமாவளவன் எல்லாருமே. அது இவங்களுக்கு தீர்ப்பு வந்து வச்சுக்கோங்க, சாதகமா வாயை பொத்திட்டு இருக்க வேண்டியது. இதுவே இவங்களுக்கு மாறா வந்துச்சு எல்லா நீதிபதி சகட்டு மேனிக்கு திட்ட வேண்டியது.
நீ தானே அது எப்ப பார்த்தாலும் என்னை காமிச்சு அவனை விடாதீகே, அவனை வெட்டி கொல்லுகே அப்படின்னு பிபி அந்த பன்னிக்குட்டி மாதிரி பதறிக்கிட்டே இருக்குது.
அந்த குறிப்பிட்ட நீதியரசருக்கு பின்னாடி அவர் என்ன ஜாதி அதை கண்டுபிடிக்கல இவங்க இருப்பாங்க. கண்டுபிடிச்சா அதை வச்சு திட்டலாம் இல்லையா, அதை வச்சு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க வச்சுக்கோங்க.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி
நீங்க திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அதை தாண்டி இரண்டு நீதியரசர்கள் இரண்டு நீதியரசர்கள் கே கே ராமச்சந்திரன் அவர்கள், அதுக்கப்புறமா நம்மளோட ஜஸ்டிஸ் ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள், இவங்களுமே தான் இதே தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க மேல நீங்க எப்படி சொல்வீங்களா?
இல்ல இல்ல.
அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
அதை தாண்டி இஸ்லாமிய மத போதகர்கள் இங்க வந்து வெளிநாட்டுல இருந்து வந்து கொரோனா டயத்துல மாட்டிக்கிட்டாங்க சிறையில. அவங்களாம் திரும்ப வீட்டுக்கு அனுப்பி வச்சது இவர் தான். அப்பெல்லாம் இவங்களுக்கு தெரியல கண்ணுக்கு. நீ ஒரு நியாயமா தீர்ப்பு, ஆஹா நியாயமான தீர்ப்பு, நமக்கு வசதியான தீர்ப்பு கொடுக்கலையா அப்ப திட்டுவோம்.
இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாங்க. ஒரு கோயிலுக்கு வெளியே உட்கார்ந்து பிச்சை எடுக்கலாம். கோயிலுக்கு வெளியே திருவோணம் எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுக்கலாம்.
தீர்ப்பு என்ன சொல்லி பேசுவாப்போம். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு அதுல பிரிவி கவுன்சில் என்னென்ன பார்த்தாங்க, சங்க இலக்கியம் என்ன சொல்லுது, சங்க பாடல்கள் என்ன சொல்லுது, எல்லாத்தையும் எடுத்து கொட்டியிருக்காரு. அதுல எது தப்புன்னு சொல்றான்? அவர் பின்னாடி என்ன இருக்குன்னு ஒன்ற
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
அதான் அவர் சொல்றாரு, நானே நேரா போனேன், அந்த தீபம் ஏற்றக்கூடிய தூண் இருக்கு இல்லையா, அந்த தூண் எங்க இருக்குன்னு பார்த்தேன், அது ஐம்பது மீட்டருக்கு வெளியில. எனவே தர்கா இருக்கிறது அந்த பகுதியில், தூண் இருக்கிறது இந்த பகுதியில். எப்படி இது பிரச்சனை வரும்னு சொல்றீங்க? அதுவும் அவங்க பாத்தியப்பட்ட இடத்துலயே அவங்க இல்லை, வேற ஒரு பகு பகுதியில் இருக்குது. இது இவர் நேராக போயிருக்காரு. ஆனால் ஆன்லைனில் பேசுகிற எல்லா பேருமே இது எங்கே இருக்குன்னு கூட தெரியாது இவங்களுக்கு.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.